Welcome to Food Time channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது அகத்திக்கீரை பொரியலுங்க. இந்த அகத்திக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால பல்லுக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. வாய் புண்ணு வயிற்று புண்ணு உள்ளவங்கெல்லாம் இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் அந்த புண்ணே அறவே வராதுங்க. ரொம்ப நல்லது. ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சிங்க இந்த கீரை. இந்த கீரை கசக்குதுன்னு பெரும்பாலான ஆளுங்க சாப்பிட மாட்டாங்க. நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கசப்பு டேஸ்ட்டே இருக்காது. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானோடனே ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் தாங்க போடணும், சீரகம் போட்டுக்கோங்க. 4 வரமிளகா, ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு அதை போட்டு வதக்குங்க. இதுக்கு எக்ஸ்ட்ராவாக எதுவுமே தேவை இருக்காது. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கினோடனே அகத்திக்கீரையை போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வைங்கங்க ஒரு 5 நிமிஷம். ஒரு கட்டு அகத்திக்கீரை நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்த உடனே தேங்காய் பால் ஒரு மூடி எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் தேங்காய் பால் இருக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான அகத்திக்கீரை ரெடி. இந்த கீரையை அடிக்கடி உங்கள் ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.